வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு வந்து 180 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 240 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஏஷியன் மார்க்கெட்டில் வந்து எண்ணெய் ஏறி இருக்குது. 142 to 144-இல் இருக்குது. என் பேசிக்லி ஏறி இருக்குது. நான் இது நடக்கும்னு உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன். இதனால ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸும் ஏறி இருக்குது. ஏஷியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஏறி இருக்குது. ஓப்பன் ஆச்சு, ரொம்ப ஸ்லக்கிஷாக ஓப்பன் ஆச்சு. 270 பாயிண்ட் கிட்ட பேங்க் நிஃப்டி டவுனில் இருந்தது. நிஃப்டி ஃப்ளாட்டாக இருந்தது. நிஃப்டியை மேலே இன்றைக்கி ஏற்றினது ஃபுல்லாக ஐடி ஸ்டாக்ஸு. இது ரேலி சஸ்டெயின் ஆகாது. ஏன்னா ஈரான் இஸ்ரேல் சண்டை பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஈரானியன் ஆயில் அசெட்ஸை இஸ்ரேல் பாம்பு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதனால் கச்சா எண்ணெய் விலை ஏறும். கச்சா எண்ணெய் விலை ஏறினா நம்ம ருப்பி மேலே ப்ரெஷர் வரும். Already in spite of RBI's best effort 86.10 இருக்குது. கோல்டு ஏறும், ஆல்ரெடி ஏறி இருக்குது. சாட்டர்டேலேருந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. சாட்டர்டே வந்து 9330, 9350 வரைக்கும் போனது. இப்போ 9310 இருக்குது. 24 கேரட் கோல்டு 10,100க்கு மேலே போயிடுச்சு. ரொம்ப கம்ஃபர்டபிளி 10,000 தாண்டி போயிருக்கு. திரும்பி சொல்கிறேன், நம்மளோட ஆனுவல் டார்கெட் 85 22 கேரட்டுக்கு அதை தாண்டி நல்ல லீடில் இருக்குது. கவலையே பட வேண்டாம், இன்னும் அப்சைடும் இருக்குது. ஏன்னா ஈரானில் ரெஜீம் சேஞ்ச் வர வரைக்கும் நான் குண்டு போட்டு அடிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டான். ஈரான் ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டியிருக்கு. அவங்களோட என்டையர் டாப் லீடர்ஷிப்பை வைப் அவுட் பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்களால இஸ்ரேலை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இஸ்ரேலுக்கும் அவங்களுக்கும் 1000 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அமெரிக்கா மேலேயும் ஹெவி ப்ரெஷர். இந்த வாரில் ஜாயின் பண்ணி ஈரானை ஒரு வழியாக விட்டு முடிச்சிடணுங்கிற வெறியில் இருக்காங்க. இது மாதிரி ஆச்சுன்னா வார் எஸ்கலேட் ஆகும். சைனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஈரானை டைரெக்டாக இன்வைட் பண்ண மாட்டாங்க. ரீஜனில் பெரிய இன்ஸ்டெபிலிட்டி வரும். ஷார்ட் டேர்மில் கச்சா எண்ணெய் விலை ஸ்பைக் ஆகும், ரூபா மேலே ப்ரெஷர் ஆகும். நம்ம டாலர் ஸ்டாக்கு நிறைய வாங்கி வச்சுருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளோட ஐடி ரொம்ப நாள் முன்னாடி வாங்கின ஹோல்டிங் அப்படியே வச்சுக்கோங்க. ஃபார்மாக்கும் இது நல்ல செய்தி. இதோ ஃபார்மாவில் 1-2 நெகட்டிவ் வந்தாலும் அதை பார்த்து பயப்படாதீங்க. ஃபார்மாக்கும் இது நற்செய்தி, கோல்டுக்கும் நற்செய்தி, கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸுக்கும் நற்செய்தி. அதனால் நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. கரெக்ஷன்னா நம்ம பெருசாக அடிபட மாட்டோம். இந்த ஏர் இண்டியா விழுந்ததுனால அப்பப்போ டாட்டா குடும்ப ஸ்டாக்ஸை அடிக்கிறாங்க. அடிக்கிறச்ச நம்மளுக்கு வாங்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு.
இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, டாட்டாஸ் என்ன சொன்னாங்கன்னா, மார்க்கெட் ரொம்ப டென்ஸாக இருக்குது, ஜேஎல்ஆரில் எங்கள் மார்ஜின் 5 to 7% ஆகிடும், அதனால கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ் ஆகாது, பட் கேஷ் ஃப்ளோ சர்ப்ளஸ் குறையும், டெண்டிங் டுவர்ட்ஸ் ஜீரோன்ட்டாங்க. அதனால் மார்க்கெட் அதை 4% அடிச்சிருந்தாங்க. கார்த்தால 6% வரைக்கும் போச்சு. நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பொறுமையாக இருந்தீங்கன்னா பொறுத்தால் பூமி ஆழ்வார். சூப்பராக உங்களுக்கு அந்த ஒரு சான்ஸு கிடச்சிருக்குது. அதனால் பயந்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. டிஃபன் காஃபி ரேஞ்சிலே இருக்கவும், மேலே ஓடாதீங்க, மாட்டிப்பீங்க. இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்காதீங்க. அடுத்த செய்தி பஜாஜ் ஃபைனான்ஸை பற்றி. பஜாஜ் ஃபைனான்ஸ் 9,000 சொச்சம் இருந்த ஸ்டாக்கு 900க்கு போயிடுச்சுன்னு ஓடி வாங்காதீங்க. ஒரு ஒரு ஷேருக்கும் 4 ஷேர் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. என்கிட்ட ஒரு ஷேர் பஜாஜ் ஃபைனான்ஸ் இருந்தால் எனக்கு 4 ஷேர் ஃப்ரீயாக வந்திருக்கும். அப்புறம் இந்த 5 ஷேரை 2 ஷேராக ஸ்ப்ளிட் பண்ணி 10 ஷேர் ஆக்கிட்டான். ஸோ அப்போ வந்து 9300 இந்த ஷேரு இறங்கி 930 வந்திருக்கு. பேசிக்லி ப்ரைஸ் சேமு, டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. ஸோ ரிசர்வ்ஸ்லேருந்து ஈக்விட்டிக்கு மாற்றிருக்காங்க அண்டு டெபிட் பண்ணியிருக்காங்க, ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஏறும். அதனால் இதில் நம்ம ஓடி போய் வாங்குறதுல அர்த்தமே கிடையாது. பஜாஜ் ஃபின்சர்வ் தான் இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர். பஜாஜ் ஃபின்சர்வில் என்ன பிஸ்னஸ் இருக்குன்னா லைஃப் இன்சூரன்ஸ், ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்குது. அது தவிர பஜாஜ் ஆட்டோ ஷேர்ஸ் இருக்குது. பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து ப்ராப்பர் எஸ்எம்இ, அதை வச்சு தான் இவங்க லோன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கம்பெனி வந்து சரியாக பஜாஜ் ஆட்டோ லோன்ஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத காரணத்தினால தான் 300 கம்பெனி வெறும் பஜாஜ் ஆட்டோக்காக ஒரு கிரெடிட் கார்டு திறந்துருக்காங்க கம்பெனி. அதில் ஆர்பிஐ பர்மிஷன் கொடுத்துருக்காங்க வித் லாட் ஆஃப் கண்டிஷன்ஸு. இதுதான் செய்தி. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி பல்காக ஒர்க் அவுட் ஆகி மணப்புரம் 280. பல பேர் கமெண்ட்ஸில் எழுதியிருந்தீங்கன்னு ஆல்வின் சொல்கிறான், நீங்கள் 32ல் கன்சிடர் பண்ணீங்க, இன்றைக்கி 150 ஆயிடுச்சு, 140 ஆயிடுச்சு, திரும்பி கரெக்ட் ஆகிடுச்சுன்னு. உங்கள் எல்லாருக்கும் நற்செய்தி, அது பெயின் கேபிட்டல் வாங்குற ரேட்டில் 50 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு. இதுக்கு மேலே அழறதுக்கு ஒன்றும் இல்லை. முத்தூட் ஃபைனான்ஸும் ரேட் ஏறி 52 வீக் ஹையில் இருக்குது. ஸோ இந்த கோல்டுக்கு லோன் கொடுக்குற ஸ்டாக்ஸ் எல்லாம் 52 வீக் ஹையில் இருக்குது. ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியன் பேங்க்கும் பழைய லெவல்லாம் உடச்சி மேலே போயிட்டே இருக்குது. இந்த கோல்டு லோன் பிஸ்னஸ்ங்கிறது கொடி கட்டி பறந்துட்டுருக்குது. அடுத்தது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக செய்தி பார்க்க வேண்டியது ஐடிசி. ஐடிசியில் மெயின் டெவலப்மெண்ட் மந்த்ரா ஆர்கானிக்ஸை ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. அதுதான் இந்த யோகா பார்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கம்பெனியை முழுசாக வாங்கிட்டாங்க. நீங்கள் 420 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
அடுத்தது ஐடிசியில் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஹோட்டல்ஸோட ஸ்டாக் எங்கள்கிட்ட இருக்கிறத ஃபேஸ்டு மேனரில் விற்க ஆரம்பிப்போங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விற்போம் அப்படிங்கிறாங்க. அதை கம்ப்ளீட்டாக எக்ஸிட் பண்ணுவாங்க. விலை ஏறுறச்சுன்னா விற்பாங்க. அதே செய்தி ரிலையன்ஸ் நிறையா ஸ்டாக்கை விற்றுட்டே வராங்க ஏஷியன் பெயிண்ட்ஸில். இன்றைக்கும் ஏஷியன் பெயிண்ட்ஸில் ஒரு ஸ்டேக்கு விற்றுருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக ரிலையன்ஸுன்னு வரல, பையர் செல்லர் நம்மளுக்கு தெரில. 0.86% விற்றுருக்காங்க. இந்த 0.86% யாராவது வாங்குவாங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் ப்ரெஷரில் இருக்குது. ஏன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து இன்புட் வந்து க்ரூட் ஆயில் ப்ரெஷரில் இருக்கிறதுனால இதுவும் ப்ரெஷரில் இருக்கும், இன்னும் இறங்கிட்டே போகும். ஸோ நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸை தப்பித்தவரை கூட கன்சிடர் பண்ணாதீங்க, தர்மடி வாங்குவீங்க. அந்த வலி நம்மளுக்கு வேண்டாம். ஹீரோ ஃபைனான்ஸ் வந்து நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டிங்ஸை குறைச்சிருக்காங்க. ப்ரீ ஐபிஓக்கு நிறைய இன்வெஸ்டர்ஸுக்கு பணம் விற்றுருக்காங்க. 260 க்ரோஸ் ரேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நினச்ச லெவல் சைஸில் ஐபிஓ இருக்காது, ஐபிஓ சைஸ் கம்மியாக இருக்குது. நம்ம ஐபிஓ வந்து ஃபைனான்ஸில் தொட வேண்டாம், அதுக்கப்புறம் வேல்யூ வந்தால் வாங்கிக்கலாம். ஹீரோ மோட்டார் கார்ப் தான் இதுக்கு ப்ரமோட்டர். ஹீரோ மோட்டார் கார்ப் shares நம்மகிட்ட நிறைய இருக்குது. நம்ம சந்தோஷமாக ஹோல்டு பண்ணுவோம், அதை ஒன்றும் பண்ண வேண்டாம். நெய்தர் ஃபார்வர்ட் நார் பேக், அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருப்போம். இதுதான் நம்மளுக்கு ஹீரோவோட ஃபைனான்ஸை பற்றி வந்த செய்தி. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஃபார்மா செக்டரை திரும்பி பார்க்கணும். ஃபார்மா செக்டர் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அதுதான் வந்து டாலருக்கு ஏர்னிங்க்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. அதில் குஜராத்தில் இருக்கிற அவங்களோட யூனிட்டை சன் ஃபார்மாவை அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணதில் 8 அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த அப்சர்வேஷன்லாம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு 8 கொடுத்துருக்காங்க. இது எல்லா கம்பெனிலையும் அப்பப்போ வருது. இதை சன்ஃபார்மா இதை ரெக்டிஃபை பண்ணிவிடுவாங்க. சன்ஃபார்மாவுக்கு மற்ற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது சேல்ஸை பெருசாக சன்ஃபார்மாவை அஃபெக்ட் பண்ணாது. விலையை இறங்கி பயங்கரமாக இறங்கிட்டா நம்மளுக்கு ஹாக்கி எடுக்கிறதுக்கு சான்ஸு. ஆனால் மெயின் திங் வந்து ப்ரெஷர் வந்து ருப்பியில் இருக்கிறதுனால இவங்க எக்ஸ்போர்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேருந்து இவங்களுக்கு டாலர் நிறைய வரும். ஆனால் வேல்யூவேஷன் ரொம்ப காஸ்ட்லி. அதனால் இது பக்கத்தில் போகாதீங்க. போனீங்கன்னா கை பற்றிக்கும். கை சுட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அடுத்தது நாட்கோ ஃபார்மா ஃபேக்ட்ரியை பற்றி ஒரு அப்டேட்டு. உங்களுக்கு ஆல்ரெடி செய்தி வந்திருக்கும். நாட்கோ வந்து இன்னைக்கு வந்து இது ஒரு அப்சர்வேஷன் மட்டும்தான். அவங்களோட பிளான்ட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு FDA சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு FDA பாயிண்ட்டையும் அவங்க டெஃபினட்டாக அட்ரஸ் பண்ணிவிடுவாங்க. இது ரெண்டுமே வந்து லாங் டேர்மில் பிஸ்னஸை எந்த வழியிலையும் இம்பேக்ட் பண்ணாது. அதனால் நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பெக்ஷன் சைக்கிள் ஓவர் ஆகிடுச்சு. நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொன்று, எஸ்பிஐ வந்து அவங்க லெண்டிங் ரேட்டை குறைச்சிருக்காங்க. எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோவுக்கு ரேட்டை கட் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
பட் இது இன்னும் ப்ரெஷர் போடும், மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மற்ற ஆட்கள் மேலே ப்ரெஷர் போடும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதுக்கு. அப்போ டெபாசிட் ரேட்டையும் கட் பண்ணுவாங்க. அது ப்ரெஷரில் போய் முடியும் சுச்சுவேஷன். ஸோ இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து எஸ்பிஐலேருந்து மற்ற பேங்க்ஸுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி மக்களுக்கு டிரான்ஸ்லேட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். இன்றைக்கி நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம். அப்பப்போ சான்ஸ் வரச்ச வேணுங்கிற ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு ரேஞ்சிலே ஸ்டிக் ஆகும். ஒரு நாளைக்கு ஏறினா இன்னொரு நாளைக்கு அடிக்கும். பட் 26,500 கிட்ட வாங்கினவங்களுக்கு வலி ஜாஸ்தி. ஏன்னா அந்த ரேட்ஸை மார்க்கெட் இப்போதைக்கு ரீச் பண்ணுற மாதிரி தெரியல. எஃப்ஐஐஸ் விற்றுக்கிட்டே இருக்காங்க, டிஐஎஸ் 10 மடங்கு வாங்குறாங்க. இதனால தான் மார்க்கெட் இந்த ஜாம் ஆகி இந்த லெவலில் இருக்குது. நம்ம பொறுமையாக காத்துட்ருப்போம், நம்மளுக்கு டைம் இருக்குது. அதனால் இப்போதைக்கு டிஃபன் காப்பி தான், லஞ்சுக்கு அப்கிரேட் ஆகலை. லஞ்சுக்கு அப்கிரேட் ஆகி ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.